அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் இதுவரை வெளியான படங்களில் முதன் முதலாக சென்னை நகரில் ரிலீஸான அனைத்து தியேட்டரிலுமே நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடி சரித்திர சாதனை படைத்த ஒரே படம் உலக நாயகன் கமலஹாசனின் சூப்பர் ஹிட் படமான தேவர் மகனுக்கே பயங்கர டஃப் கொடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் வெளியான இந்த சரித்திர சாதனை படைத்த படத்தின் தாக்கத்தால் அதே வருடத்தில் ஐந்து மாதம் கழித்து ரிலீஸான கமலின் தேவர் மகன் திரைப்படம் பதினைந்து தியேட்டர்களில் மட்டுமே நூறு நாட்கள் ஓடியது. அத்தகைய சாதனை திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் rajanikanth இன் அண்ணாமலை. ஏழை பணக்காரனின் வேறுபாடுகளை காட்டும் விதத்தில் தமிழ் சினிமாவிற்கு எத்தனையோ படம் வெளிவந்தாலும் அண்ணாமலை படத்தில் ரஜினியின் யதார்த்தமான நடிப்பு அந்த படத்தை ஐம்பது தியேட்டர்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடச் செய்தது. இந்த படத்தில் காதல், துரோகம், ஆக்ரோஷம், நம்பிக்கை போன்ற அனைத்தையுமே ரசிகர்கள் விரும்பும் வகையில் அண்ணாமலை படத்தை இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா மிகச்சிறப்பாக இயக்கியிருப்பார். இந்த படத்தில் ரஜினி பேசிய ஒவ்வொரு பஞ்ச் டயலாக்கும் செம ஃபேமஸ். இதனால் இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு கிடைத்ததுடன் அண்ணாமலை பதினெட்டு தியேட்டர்களில் நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. அதன் பிறகு வெளியான கமலின் தேவர் மகன் திரைப்படமும் அண்ணாமலை படத்திற்கு நிகராகவே பேசப்பட்டது. சாதி வெறி, வன்முறை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என மறைமுகமாக வலியுறுத்தினாலும் இந்த படத்தில் அது நிரம்பி கிடக்கும். இருப்பினும் கிராமத்தை க கிராமத்தை கதைக்களம் கொண்ட இந்த படத்தில் உலக நாயகன் கமலஹாசன் உடன் பெரிய தேவராக sivagiganeshan நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான தேவர் மகன் மகன் வசூலில் சக்கை போடு போட்டது. அது மட்டுமல்ல, தேசிய விருதையும் இந்த படம் பெற்று ஆஸ்கார் விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. என்னதான் இந்த படத்திற்கு ஏகப்பட்ட விருந்து விருதுகள் குவிந்தாலும் ரஜினியின் அண்ணாமலை படம் தேவர் மகனுக்கே பயங்கர டஃப் கொடுத்தது. அண்ணாமலை படத்திற்கு நிகராக தேவர் மகன் திரையரங்கை ஆக்கிரமிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.